தாம்பரத்தில் ஆட்டோ ஓட்டுவதில் ஏற்பட்ட தகராறில் ஆட்டோ ஓட்டுநரை வெட்டி படுகொலை செய்த ஐந்து பேர் தாம்பரம் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். ஆட்டோ ஓட்டுநர் கொலையாக என்ன காரணம்? சரணடைந்தவர்கள் கொடுத்த வாக்குமூலம் என்ன?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Tambaram அடுத்த இரும்புலியூர் ஏரிக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக் ராஜா. ஆட்டோ ஓட்டுநரான இவர் மீது அடிதடி வழக்குகள் சில தாம்பரம் காவல் நிலையத்தில் உள்ளது. நேற்று முன்தினம் இரவு சுமார் பதினோரு முப்பது மணி அளவில் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஆட்டோ சவாரிக்காக இவர் நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த மர்ம நபர்கள் கார்த்திக் ராஜாவை அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த தாம்பரம் மாநகர காவல் துணை ஆணையர் பவன்குமார் தலைமையில் உதவி ஆணையர் நெல்சன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து கார்த்திக் ராஜாவின் உடலை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த கொலை குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். மேலும் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி கொலையாளிகளை அடையாளம் காணும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தாம்பரம் காவல் நிலையத்தில் கார்த்திக் ராஜா கொலை வழக்கில் ஆட்டோ ஓட்டுநர் ஆனந்தன், அவரது கூட்டாளிகளான ரஞ்சித், கெவின், ஷாம், அஜித் ஆகிய ஐந்து பேர் சரணடைந்துள்ளனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் கார்த்திக் ராஜா மீது ஏற்கனவே காவல் நிலையத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இவர் தற்போது ஆட்டோ ஓட்டி வரும் நிலையில் தாம்பரத்தில் உள்ள எந்த ஆட்டோ ஸ்டாண்டிலும் இவர் உறுப்பினராக இல்லை என்பதும் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் தாம்பரம் பேருந்து நிலையம் லைனில் ஆட்டோ ஓட்டும் ஆனந்தன் கார்த்திக் ராஜாவிடம் இந்த பகுதியில் ஆட்டோ ஓட்டக்கூடாது என தகராறு செய்துள்ளார். இது பகையாக மாறியுள்ளது. மேலும் கார்த்திக் ராஜா தொடர்ந்து அதே பகுதியில் ஆட்டோ ஓட்டி வந்துள்ளார். இதனால் கடுப்பான ஆனந்தன் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஆட்டோவுடன் நின்று கொண்டிருந்த கார்த்திக் ராஜாவை தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து வெட்டி கொலை செய்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர்.